Hello friends, welcome to Ask Tamil. நான் உங்கள் சாய் ராஷிக். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கொசு கூட கடிக்காமல் நைட்டு முழுக்க நிம்மதியாக தூங்குறதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இதை விட ஒரு சுலபமான மெத்தட் இருக்குமா அப்படின்னு எனக்கு கண்டிப்பாக தெரியல. அவ்வளோ சூப்பராக இது ஒர்க் ஆகுது. நான் ரொம்ப நாளாகவே இதை நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. குட் நைட் ஆல் அவுட்லாம் சுத்த வேஸ்ட்டுங்க. நம்ம நைட்டு முழுக்க போட்டு வச்சிருந்தாலும் கொசு கடிக்க தான் செய்யுது. அது மட்டும் இல்லாமல் அது குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சுவாச பிரச்சனை ஏற்படுத்துது. ஆனால் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ரொம்பவே இயற்கையான மெத்தட் தான். இதை நம்ம தூங்குறதுக்கு முன்னாடியோ அல்லது ஈவினிங் டைம்லேயோ ஒரு அஞ்சே நிமிஷம் வச்சாலே போதுங்க. ரெண்டே பொருள் தாங்க தேவை. அதிகமாக எந்த பொருளும் தேவையும் படாது. இப்போ கொஞ்சமாக வந்து வேப்பில எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி செராமிக் கப்பு ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து நான் யூஸ் பண்ணாது. இதுதான் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய டம்ளர் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணி, இது வந்து எல்லார் வீடுகளையுமே வச்சுருப்பீங்க. இது இல்லாதவங்க சூடம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கற்பூரம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் சாம்பிராணி தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து நல்ல நறுமணமாகவும் இருக்கும். இதை வந்து நம்ம முழுசாக வைக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. ரெண்டாவோ அல்லது மூணாவோ உடச்சி வச்சுட்டு டெய்லியும் பயன்படுத்திக்கலாம். இது இயற்கையான பொருளை கொண்டு குடிசை தொழில் தான் தயாரிக்கிறாங்க. ஸோ இதை நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஸோ இந்த சாம்பிராணி இப்போ நம்ம எரிய வச்சிடலாம். நான் முன்னவே சொன்ன மாதிரி சாம்பிராணிக்கு பதிலாக நம்ம கற்பூரம் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த மாதிரி எப்பொழுதும் போல் எரிய வச்சுட்டு இதை அணைச்சிடலாம். அணைச்ச உடனே நல்லா நமக்கு புகை வர ஆரம்பிக்கும். இப்போ இதை வந்து அப்படியே அந்த கப்புக்குள்ளே வச்சிடலாம். இதுவே நீங்கள் கற்பூரம் யூஸ் பண்ணுறீங்கன்னா அப்படியே அந்த கப்புக்குள்ளே கற்பூரத்தை வச்சுட்டு அதில் கொளுத்தி விட்டுருங்க. இப்போ ஒரே ஒரு இணுக்கு வேப்பிலையை மட்டும் அப்படியே உருவி விட்டு மேலாக்க அது மேலே வச்சிடலாம். அழுத்தி விடாதீங்க, லைட்டாக வச்சாலே போதும். இப்போ இந்த புகை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேப்பிலையில் பட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த தன்மையும் வந்து நமக்கு அந்த புகையோடு கலந்து வரும். ஸோ இதை நம்ம வச்சோம் அப்படின்னு சொன்னாலே அஞ்சே நிமிஷத்தில் நமக்கு ஒரு கொசு கூட நம்மளை கடிக்காதுங்க. நைட்டு ஃபுல்லாக நிம்மதியாக தூங்கலாம். வேப்பிலை உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலனா கூட வேப்பிலையை பறித்து நல்லா காய வச்சு கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். தேவைப்படும் போது இந்த மாதிரி நாலு நாலு இலையாக போட்டிங்க அப்படின்னாலே போதும். எங்கள் வீட்டில் குட் நைட் ஆல் அவுட் லிக்விட்லாம் வேலை செய்யாமல் ரொம்ப தண்டமாக தாங்க கிடக்குது. அதெல்லாம் நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை வந்து நான் கொளுத்தி விட்டு பெட்டுக்கு அடியில் வச்சுருவேன். இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் புகை வரும். ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா வீடு அந்த ரூம் முழுக்க வந்து வாசனையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு ஒரு கொசு கூட கடிக்காமல் நைட்டு முழுக்க ரொம்ப நிம்மதியாக தூங்க முடியுதுங்க. டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக ஒர்க் ஆகும், கேரண்டியாக சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடும் கூட. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை தயவு செஞ்சு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நைட்டில் நிம்மதியாக தூங்க முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.